Left, right, left, right, left, right, left, right, left, right, left.
ஏய் பொன்வண்ணு,
என்ன முத்த, என்ன முத்தழகி, என்ன நடந்தது?
ஒண்ணுமில்ல.
என்ன ஒண்ணுமில்லை?
உன்னை மட்டும் கூப்பிட்டா நீ கூட்டத்தோட வந்திருக்கியே.
நான் தனி மனிதன் அல்லவே, நான் ஒரு ஸ்தாபனம். நகர்ந்தா சங்கத்தோடு தான் நகர்வேன். என் சங்கம் உனக்கு என்ன செய்ய?
ஒண்ணும் செய்ய வேண்டாம், நீ போயிட்டு வா.
என்னது தேவரால், நமது சங்கம் என்றாவது பின்னோக்கி போயிருக்கிறதா? இல்லை இல்லை. முத்தழகி, ஏன் கத்தனை?
விராலு
ஏய், நான் ஒண்ணும் செய்யல தலைவரே, நான் ஒண்ணும் செய்யல.
ஏங்க ஏங்க விரால் மீன் கடிச்சிருச்சுங்கிற.
கையவா முத்தழகி, உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கிறேன், சோத்த தின்னு சுத்தமா கைய கழுவ சொல்லி. குழம்பு வாடை அடிச்சிருக்கும், மீன் உன்னை கடிச்சிருக்கும்.
இப்போ
வெறுநாய் கடிச்சா தான் வண்டு வண்டுன்னு கத்துவாங்க, பாத்திருக்கிறேன். விரால் மீன் கடிச்சாலுமா இப்படி? தலைவரே, அவ்வளவுதானா? செயலாளரே, பொறுத்திருங்கள். நமது சங்கம் ஏதாவது சாதிப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைக்காமலா போகும். Left, right, left, right, left, right.
எங்கம்மா புறப்பட்ட? என்னது கையில?
சோறுப்பா.
யாருக்கு?
யாருக்கு? வேற யாருக்கு? எல்லாம் உனக்குதான்.
எனக்கா? நான் உன்னை கொண்டுட்டு வர சொல்லியாம்மா.
ஏன் அப்ப உன்னை எனக்கு தெரியாதா? நீதான் பசிய தாங்க மாட்டியே.
பாத்தீங்களா ஐயா, என் பொஞ்சாதி கூட என்னை இப்படி கவனிச்சதில்லை. அவ செத்த பிறகு என் பொண்ணு மட்டும் இல்லைன்னா நான் எப்பவோ செத்திருப்பேன். சரிம்மா, நீ சாப்பாட்டை எடுத்து போடு.
ஆமா, அப்புறம் என்ன நடந்துச்சு?
அந்த புது நாட்டாம இல்ல, அவன் தான் அந்த மாணிக்கம் பைய திடீர்னு கையெழுத்து போடாதீங்கன்னு தாண்டி குதிச்சிருக்கான்.
யாரு?
நம்ம எசமா குணம் தான் தெரிஞ்சதாச்சே. இந்த பயல்களை விரட்டு விரட்டி அடிச்சிருக்காரு பாரு. இந்த பயல்களுக்கு
வேணும் வேணும்.
மாணிக்கம் ஒரு மடையன், அவனால எல்லாருக்குமே கஷ்டம்.
ஆனா சும்மாரியா, நீ ஒரு புரியாத ஆளு. அதனால நமக்கு தானே லாபம்.
புரியா, அவங்க கொட்டம் அடங்கணும்.
அப்பா சாப்பிடவா?
இத வந்துட்டம்மா. சரி சரி, நீங்க போய் சாப்பிட்டுட்டு வலையெல்லாம் எடுத்து வெயில்ல போடுங்க, நான் வர்றேன்.
சரி
சரி அண்ணா.
இதுக்கு என்னம்மா குழம்பா மோரா?
குழம்பு.
ம், போடுமா போடு. அடடே, குழம்பு இல்லையாம்மா?
குழம்புதாப்பா.
நீதாம்மா குழம்பு இருக்க, இது மோரம்மா.
ஐயோடி சொக்கி, நான் கவனிக்கலப்பா. அது தள்ளி வச்சு
எங்கம்மா உன் யோசனை எங்க இருக்கு?
சாப்பாட்டுல.
போடு. மீன் குழம்பா ரொம்ப ருசியா இருக்குமா. போடு போடு. நீ இந்த மாதிரி எப்பவும் சமைக்கல. போடுமா.
ஐயோடி சொக்கி, என்ன அங்கரே நண்டு காலை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறியே?
ஐயோ, தப்பு தப்பு. நீ வெறும் பொண்ணா? நான் கடல் தேவதைன்னு நினைச்சேன்.
ஏங்கிற என்ன பார்த்தா அப்படியே இருக்கு.
கடற்கரையில நான் மயங்கி கிடந்தப்போ ஜல் ஜல்லுன்னு இதே சத்தம், அன்னம் போல இதே நடை, வாழையை போல இதே கால். நீதானா அதுவும்?
ஐயோடி சொக்கி, நீ அழகழகா சொல்றியே, நான் ஏன் இல்லைன்னு சொல்ல போறேன்? அதே பொண்ணுதான் நான்.
உன் பேரு?
முத்தழகி.
ஆஹா, எவ்வளவு பொருத்தமா இருக்கு. பிறந்ததும் ஆளை பார்த்து வச்ச பேரா?
ஏங்க நான் தான் கேக்குறேன், உங்க வீட்டுல வயித்துல இருக்கும் போதே பேரு வச்சிடுவாங்களா?
இல்ல.
இழுக்காத. உன் பேரு?
மாணிக்கம்.
இது மட்டும் என்னவா, என் பேருக்கு சரியாதான் இதுவும் ஈடு கொடுக்குதே.
நீ சொன்னா சரி.
சரி சரி, சீக்கிரம் சாப்பிட்டு போய் சேரு. இல்ல எங்க ஆளுங்க உன்னை பாத்துட்டாங்க, அப்புறம் நீ அவுட்டு தான்.
ஐயோடி சொக்கி, உங்க ஆளுங்க என்ன வெடி மருந்தா?
ஏங்கிற இது என்ன திருக்கை மீன்? அந்த குப்பத்தாள் தானே நீ?
ஆமா.
இது என்ன தெரியுமா? சுறாமீன் குப்பம். எங்க ஆளுங்க எதிரிய பார்த்து சும்மா விட்டுடுவாங்களா?
அப்போ நீ மட்டும்?
ஆமா, நான் தான் காப்பாத்தினேன்.
எதிரிய ஏன் காப்பாத்துற?
எதிரிய ஏன் காப்பாத்தின? அதான் புரியல.
எனக்கு புரியுது.
புரியுதா? சொல்லு சொல்லுங்கிறேன்.
என் கண்ணை பார்த்திருப்ப.
கண்ணை பார்த்தா
என்னமோ பண்ணிருக்குமே.
என்ன பண்ணுச்சு? மறந்துட்டேனே.
இப்ப பாரு.
யோ, அப்படியெல்லாம் பார்க்காதே, மனசுல என்னென்னமோ பண்ணுது.
என்ன பண்ணுது? என்ன பண்ணுதுன்னு கேட்டா?
தொடாதே, சாப்பிடு. ஐயோ, யாரோ வராங்க.
பயப்படாத, வந்தா நான் பாத்துக்கிறேன். எவன் வர்றாங்க?
ஐயோ, அதுக்கு இல்லையா, இப்ப வரப்போற ஆளு காஞ்சி போன கருவாடு. நீ அடிச்சனா சுருண்டு விழுந்துருவ, அதுக்காக பயப்பட. எழுந்துரு.
என்ன?
ஐயோ, எழுந்துறியா சீக்கிரம். உட்கார்.
நான் எலியா?
எலி, ஆமா.
என்னடா கன்றாவி.
ஏல நீயா?
ஆமா.
பொழுது சாஞ்சி இம்மா நேரம் ஆயி போச்சு, நீ என்ன பண்ற?
என்ன பண்றேன்னா வலை கிடைக்கல. வலை
நீ எதுக்கு வலை போடுறீங்க?
அது ஏன் இஷ்டம், நீ யாரு கேட்க?
அது சரி, பொம்பளைங்க இஷ்டப்பட்டா எவன் என்ன பண்ண முடியும்?
ஏங்கிற சும்மா இருப்பியா? சரி சரி போய் தொலை.
தம் அடிக்க வேணாம்.
நேரங்காலம் தெரியாம என்ன இம்சை இது?
இதெல்லாம் ஒரு இம்சையா? இங்க வலை போட்டா அப்படிதான்.
சுரும்பு என்னமோ புரிஞ்சுகிட்ட மாதிரி புலம்புறியே.
எனக்கா புரியாது? எங்கேயோ தண்ணியில கடந்து தத்தளிச்சுட்டு இப்ப நம்ம கரைக்கு வந்து நம்ம கட்டியா வாலாட்டினா நடக்குமா?
வந்து வந்து
வந்தாவது போயாவது. வயசு பொண்ணு காலடியில விளையாண்டா யார் பாத்துட்டு இருக்க முடியும்? என்கிட்ட பாச்சா பலிக்குமா? வெளியே.
இவ்வளவுதானா?
அப்படின்னா இன்னும் இருக்கா?
ஐயோ ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல ஒண்ணுமே இல்ல.
என்ன என்ன ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல? என்ன புயல் காத்து பாய மரம் மாதிரி படபடபடன்னு துடிக்கிறியா என்ன? அது சரி, உன்னை சொல்லி குத்தம் இல்ல, எல்லாம் வயசுதான் கோளாறு.
உனக்கு தான் கண்ணு கோளாறு.
உனக்கு மாத்திரம் என்ன ரெண்டு கண்ணு நண்டு கண்ணு.
ஏல அலை மாதிரி போயிட்டு போயிட்டு வரிய.
நிலத்துல விழுந்த பீடி எப்படி என் கைக்கு வந்துச்சு?
நான் கொடுத்திருப்பேன்.
ஓ, ஏமாத்த பாக்குறியானே? என்ன இந்த பக்கமா? என்னடா கணக்குல ஒண்ணு குறையுதேன்னு பார்த்தேன், பீடி இங்க இருக்குதா?
என்ன பயந்துட்டியா?
ஐயோடி சக்கி, நான் ஏன் பயப்படுறேன்? நீதாங்கிற சமயம் தெரியாம விளையாடுற.
ஊருக்கும் உலகத்துக்கும் பயப்படுறவன் நான் இல்ல.
ஓஹோ, நான் மட்டும் காப்பாத்தலன்னா?
ஆமா ஆமா, என்ன மெத்த நினைச்ச மேல உட்கார்ந்துட்டு
மன்னிச்சுடுங்கிற.
நான் விளையாட்டுக்குள்ள சொன்னேன். ஆமா, என்னை காப்பாத்த நீ ஏன் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிற?
வரட்டுமா? நான் வரட்டுமா? நான் வரேன்.